Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா Homemade hair oil preparation பார்க்க போகிறோம். வீட்டிலேயே நம்ம ஹேருக்கு எண்ணெய் தயாரிக்க போகிறோம். அதுக்கு நான் இன்றைக்கி இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி வாட்டர் கேனில் இருபத்தோரு மூலிகை இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. சரி, அதை வச்சு ட்ரை பண்ணலாம்னு இன்றைக்கி ட்ரை பண்ணுவோம். அதுக்கு இன்றைக்கி நான் அரை லிட்டரு தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். இது செக்கு எண்ணெய், உங்களுக்கு எந்த எண்ணெய் இருக்கோ எடுத்துக்கோங்க. இது கரிசலாங்கண்ணி பொடி. இதில் நம்ம ஒரு ஸ்பூன் தான் சேர்க்க போகிறோம். இது விளக்கெண்ணெய் நூறு எம்எல் இருக்குது. நல்லெண்ணெய் ஒரு கால் லிட்டர் வாங்கிக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம், அவ்வளோதான். இதை வச்சு தான் நம்ம ஹேர் ஆயில் ப்ரிப்பேர் பண்ண. அதில் தேங்காய் எண்ணெயை ஊற்றிக்கலாம். அரை லிட்டரு தேங்காய் எண்ணெயை ஊற்றிக்கோங்க. தேங்காய் எண்ணெய் அரை லிட்ரு, நல்லெண்ணெய் கால் லிட்ரு, விளக்கெண்ணெய் இரநூத்தம்பது எம்எல், நல்லெண்ணெய் இரநூத்தம்பது எம்எல் எடுத்துக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ நம்ம விளக்கெண்ணெய் சேர்த்துக்கலாம். விளக்கெண்ணெயும் நல்லெண்ணெய் எதுக்கு சேர்க்கோம் அப்படின்னா உடம்பு சூடு குறையிறதுக்கு நம்ம டைரெக்டாக யூஸ் பண்ண முடியாது. அதனால் நம்ம இந்த எண்ணெய் காய்க்கப்பவே ரெண்டு எண்ணெயும் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெயும் விளக்கெண்ணெயும் சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டு எண்ணெயும் சேர்த்தாச்சு. விளக்கெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் மூணு எண்ணெயும் நல்லா கொதிக்கட்டும். இப்போ நம்ம இந்த பாக்ஸில் இருக்கிறத இந்த பேனுக்கு போட்டுக்கலாம். இதில் வேர் அதிகமாக இருந்தது, ரோஸ் பூ இருக்குது. ஃபஸ்ட்டு ரோஸ் பூ இருந்துச்சு, ரெண்டாவது வேர் இருக்குது. என்ன வேர்னு தெரியல, வேர் தான் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. அந்த வேரை எடுத்து நம்ம பேனில் சேர்த்துக்கலாம். வேர் எடுத்தாச்சு, இவ்வளோ ஆனம் இருக்குது, நீங்களே பாருங்கள். அதுக்கப்புறம் ஆவாரம் பூ, ஆவாரம் இலை இருந்துச்சு. இருபத்தோரு மூலிகை இருக்குது. என்னன்னு நமக்கு தெரியாது. பாக்ஸில் இருக்க எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா பாக்ஸை இந்த வாட்டர் கேனை கட் பண்ணினாலும் நம்ம இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். இன்னைக்கு கட் பண்ணலை, அதில் இருக்க எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், எண்ணெய் எல்லாம் பொங்கி வருது. நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் அதிகமாக சேர்த்துருக்கிறதுனால நமக்கு இந்த மாதிரி ரொம்ப பொங்குது. நயன் தேங்காய் எண்ணெய் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி எண்ணெய் ரொம்ப பொங்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஆவாரம் பூ, இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கொதி வந்த அப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் அடுப்பில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடுங்க. அந்த வேரெல்லாம் ரொம்ப எண்ணெய் அதிகமாக குடிச்சிருக்கு. நம்ம ஊற்றுனதில் பாதி எண்ணெய் தான் வந்துச்சு. நம்ம ஒரு லிட்ரு எண்ணெய் ஊற்றிருக்கோம், ஆனால் அதில் பாதி தான் வந்திருக்கு. அரை லிட்ரு இல்லைன்னா எழுநூற்றம்பது எம்எல் தான் கிடச்சிருக்கும். இப்போ எண்ணெய் ரெடி ஆகிடுச்சு. இதை இப்போ ஒரு ரெண்டு நாளைக்கு நல்லா வெயிலில் காய வச்சுருங்க. ரெண்டு நாள் நல்லா வெயிலில் காய வச்சா அந்த மூலிகையில் இருக்கிற எஃபெக்ட் எல்லாமே நமக்கு எண்ணெயில் இறங்கிரும். அதுக்கப்புறம் நம்ம இதை ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். எனக்கு எழுநூற்றம்பது எம்எல் கிடச்சிச்சு. அது கூட இப்போ டூ ஃபிஃப்டி எம்எல் எக்ஸ்ட்ரா சேர்த்து ஒரு ஒரு லிட்ரு கிடச்சிருக்கு. எக்ஸ்ட்ரா இரநூத்தம்பது எம்எல் நான் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன் காய்ச்சி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Homemade hair oil ready ஆயிடுச்சு. Thank you.